தியாகி இம்மானுவேல் சேகரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அருகே தெற்கு திட்டங்குளத்தில் உள்ள தியாகி இம்மானுவேல் சேகரன் திருவுருவச் சிலைக்கு அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், நகரச் செயலாளர் விஜயபாண்டியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, அன்புராஜ், அழகர்சாமி, போடுசாமி, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சண்முகக்கனி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர் முருகேஸ்வரி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பத்மாவதி, மகளிர் அணி மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயந்தி சரவணன், நகர மன்ற உறுப்பினர் வள்ளியம்மாள் மாரியப்பன், முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்கத் தலைவர் தாமோதரன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சாமிராஜ், முன்னாள் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கணேச பாண்டியன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் இந்திரன், கழக நிர்வாகிகள் தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிந்து மரியாதை செலுத்தினர்.